திருகோணமலை மாவட்ட குவேனி பழங்குடி அமைப்பின் ஏற்பாட்டில் சர்வதேச பழங்குடியினர் தினத்தை முன்னிட்டு மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட நீனாக்கேணி மலைமுந்தல் கிராமத்தில் உள்ள முருகன் ஆலயத்தில் கரையோர பழங்குடிகளுக்கான தினம் இன்று செவ்வாய்க்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பழங்குடி மக்கள் தங்களின் வாழ்க்கை முறையோடு ஒட்டியதாக மேள தாளங்களோடு பாடல் பாடி அதிதிகளை அழைத்து வந்தனர். இதன்போது பழங்குடி பூஜை பாடலும் இடம்பெற்றிருந்தது. அத்தோடு பழங்குடியினரின் முக்கிய உணவான மரவள்ளிக்கிழங்கு இன்றைய நிகழ்வில் பகிர்ந்தளிக்கப்பட்டது. அத்தோடு பழங்குடியின மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், தமது கோரிக்கை உள்ளிட்டவைகளை திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்ட பழங்குடியின தலைவர்கள் இணைந்து வருகை தந்த அதிகாரிகளிடம் கையளித்தனர். குறித்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பழங்குடியின தலைவர் நல்லதம்பி வேலாயுதம், திருகோணமலை மாவட்ட பழங்குடியின தலைவர் நடராசா கனகரட்னம், மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய இணைப்பாளர் ALM Izzadeen, Muthur உதவி பிரதேச செயலாளர் ரொசானா ரசீம், கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் பணிப்பாளர் மதன், மாவட்ட கலாசார உத்தியோகஸ்தர், மூதூர் பிரதேச செயலக அதிகாரிகள் மற்றும் பழங்குடியின பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
தெய்வங்களை கல்கல் குமாரி, சுதுகல் குமாரி, தெம்புலகல குமாரி.
அதுக்குரிய கடமைக்கு பொறுப்பான இல்லை. மையங்கன பகுதியில் தான் இந்த சமூகம் மாறுவதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. ஆகவே இந்த சமூகம், இதே கிராமம், இது மலமுந்தல் கிராமத்தில் தான் எங்களுடைய முதியவர்கள்.
நீங்கள் உணரக்கூடாது. இந்த நாட்டிலே நாங்களும் ஒரு குடிமகன் என்ற அடிப்படையிலே படி எந்த விதமான பாகுபாடுகளும் காட்டப்படக்கூடாது. அதுதான் மாடுவதற்கான சுதந்திரம் பக்கச்சார்பற்ற முறையிலே நடத்த வேண்டும். இப்படியான ஒரு சூழலை உருவாக்க.
கல்கல் குமாரி, சுதுகல் குமாரி, தெம்புலகல குமாரி.
அதுக்குரிய கடமைக்கு பொறுப்பான
இல்லை. மையங்கன பகுதியில் தான் இந்த சமூகம் மாறுவதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. ஆகவே இந்த சமூகம், இதே கிராமம், இது மலமுந்தல் கிராமத்தில் தான் எங்களுடைய முதியவர்கள்.
நீங்கள் உணரக்கூடாது. இந்த நாட்டிலே நாங்களும் ஒரு குடிமகன் என்ற அடிப்படையிலே படி எந்த விதமான பாகுபாடுகளும் காட்டப்படக்கூடாது. அதுதான் மாடுவதற்கான சுதந்திரம் பக்கச்சார்பற்ற முறையிலே நடத்த வேண்டும். இப்படியான ஒரு சூழலை உருவாக்க.
சரி.
1918ஆம் ஆண்டு பகுதி காலத்திலே இங்கே ஒரு சமூகம் வாழ்றதாக ஐபிசியில் நான் பேட்டி கொடுக்கிற போது
சுடரினை ஏற்றுவதற்காக மட்டக்களப்பு மற்றும் திருகோண பழங்குடியினருடைய பாரம்பரிய மேள பண்பாட்டு ரீதியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளை.
கஷ்டப்பட்ட ஒரு.